يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில விஷயங்கள் இருக்கிறது உலகத்திலே. அவைகளை நாம் சிரத்தை எடுத்து செய்வோமேயானால் அதன் காரணமாக நம்முடைய உள்ளம் அமைதி அடைந்துவிடும். அல்லாஹ் அக்பர். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை நாம் முயற்சி எடுத்து நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் எல்லா காலமுமே நம்முடைய உள்ளம் கவலையிலேயே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இது. இதை செஞ்சிட்டோம்னா எப்பயுமே நம்ம உள்ளத்துக்கு நிம்மதி. ஆனால் செய்யறது கொஞ்சம் கஷ்டம், சிரமப்பட்டு முயற்சி எடுத்து அதை கொண்டு வந்துட்டோம்னா எப்போதும் நாம் நிம்மதியாக இருப்போம். ஆனால் இதை நாம் செய்ய தவறிவிட்டால் எல்லா காலமும் நாம் கவலையாகவே இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு விஷயம். அல்லாஹ் அக்பர். ஹதரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய திருத்தூதர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் தபரானியில பதிவாகி இருக்கு. பெருமானார் சொன்னாங்க, அலைக்கும் பில் கனாஅத்தி. கனாஅத் என்றால் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் போதுமாக்கி கொள்ளுதல், பொருந்தி கொள்ளுதல். கனாஅத் போதுமாக்கி கொள்ளுதல். நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அழகு, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் என்னை நல்லா வச்சிருக்கான், எனக்கு என்ன குறை, என் உடம்புல என்ன குறை, அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு தந்திருக்கக்கூடிய மனைவி, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு சாலிகான தொழுகையாளியான மனைவியை கொடுத்திருக்காங்க, அதை விட வேற என்னங்க வேணும் எனக்கு. நமக்கு தந்திருக்கக்கூடிய பிள்ளைகள், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு நல்ல பிள்ளைங்களை கொடுத்திருக்கான். நம்ம நினைக்கக்கூடாது, என் கூட தான் படிச்சான் அவனும், அவன் மகன் தான் இன்னைக்கு அமெரிக்காவில் போய் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறான், அந்த பையனை பார்த்து ஜாலியாக ஊரில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான், நான் வயசாகிடுச்சு இன்னும் உழைச்சிக்கிட்டு அலைகிறேன், எனக்கு வந்து வாட்ச பிள்ளை அப்படி அப்படி சொல்லக்கூடாது. ரப்புக்கு தெரியும் உங்களுக்கு என்ன பிள்ளையை கொடுக்கணும், அந்த பிள்ளையை என்ன படிப்பு படிக்க வைக்கணும், அந்த பிள்ளைக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கணும், எல்லாம் ரப்புக்கு தெரியும். உங்க கூட்டாளி நீங்க சொன்னீங்கல்ல, அவன் புள்ள அமெரிக்காவில் போய் இருக்கிறான், அது அவனுக்கு உண்டான ஏற்பாடு. அதை நினைத்து இதை நீங்க கவலைப்பட்டீங்கன்னா காலம் பூரா கவலைப்பட்டே சாக வேண்டியது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு நல்ல பிள்ளைங்களை கொடுத்துருக்காங்க, என்னங்க செய்யறான், என் புள்ள சம்பாதிக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ் என் புள்ள நல்லா இருக்கு, பொருந்தி கொள்ளுதல்.
அதை போன்று அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய பொருளாதாரங்கள், வாழ்வாதாரங்கள், அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய இருப்பிடம், வீடு. பாருங்க, என் கண்ணு முன்னால வளர்ந்தவன் இவன் மூணு மாடி கட்டி பங்களாவில் இருக்கான், நான் இன்னும் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். எப்படி நினைச்சோம்னா காலம் பூரா கவலைப்பட்டே சாரு. அல்ஹம்துலில்லாஹ், என் ரப்புக்கு இதான் பிடிச்சிருக்கு, என்ன வாடகை வீட்டில் வச்சு பார்க்கறது என் ரப்புக்கு ஆசை. அல்ஹம்துலில்லாஹ், நான் பொருந்தி எனக்கு எந்த குறையும் இல்லைங்க, நல்லா இருக்க, சந்தோஷமா இருக்கு. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய வாகனம் எதுவாக இருந்தாலும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சேர்ந்துக்கும். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய பணி, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய நண்பர்கள். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு தான் கூட்டாளி கிடைச்சான் பாருங்க, அவனை அவனுக்கு ஒரு பெரிய பணக்கார கூட்டாளி கிடைச்சிக்கிட்டாங்க, எல்லா செலவும் அவன் பண்றாங்க, இவன் ஜாலியா ஊர் சுத்திட்டு வர்றான், நம்ம வெளியே போனா நம்மகிட்ட வாங்க தான் நாலு பேர் நிற்கிறான் அப்படி சொல்லக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ், என் ரப்புக்கு தெரியும் எனக்கு யாரை கூட்டாளியா சேர்க்கணும், எப்படி செய்யணும், என்ன செய்யணும். அல்லாஹ் அக்பர். அதை நான் போதுமாக்கி கொண்டேன். இப்படி எல்லா விஷயங்களிலும் நாம் போதுமாக்கக்கூடிய அந்த சிந்தனையை கொண்டு வந்து விடுவோமையானால், அல்லாஹ் அக்பர். நபி சொன்னாங்க, அலைக்கும் பில் கனாஅத்தி, நீங்கள் போதுமாக்கி கொள்ளுதலை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். எப்படி சொல்றாங்க பாருங்க, நீங்கள் போதுமாக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லல, போதுமாக்கி கொள்ளுதலை ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா நான் உங்களுக்கு சொல்றேன்? நபி சொல்றாங்க பாருங்க, இன்னல் கனாஅத்தை, நிச்சயமாக போதுமாக்கி கொள்ளக்கூடிய தன்மையாகிறது. அல்லாஹு அக்பர். மாலும் அது ஒரு பொருளாதாரம். போதுமாக்கி கொள்ளக்கூடிய தன்மை என்பது மாலும் அது ஒரு பொருளாதாரம். எப்படிப்பட்ட பொருளாதாரம் தெரியுமா? அந்த பொருளாதாரம் எப்போதுமே காலியாகவே ஆகாது. அல்லாஹு அக்பர். அப்படிப்பட்ட ஒரு ஹசானா, பொக்கிஷம் அது. அதனால தான் உங்களுக்கு நான் சொல்றேன், நீங்கள் போதுமாக்கி கொள்ளுதலை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இன்னல் கனாஅத்தை, நிச்சயமாக போதுமாக்கி கொள்வதாகிறது. மாலும் அது ஒரு மூலதனம், அது ஒரு பொருளாதாரம், அது ஒரு முதலீடு. என்ன முதலீடு தெரியுமா? அந்த முதலீடு குறைந்து போகவே செய்யாது, இருந்துகிட்டே இருக்கும், இருந்துகிட்டே இருக்கும், இருந்துகிட்டே இருக்கும், எப்போதும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மூலதனம், அப்படிப்பட்ட ஒரு முதலீடு, அப்படிப்பட்ட ஒரு பொருளாதாரம் எது? ஒவ்வொரு விஷயங்களிலும் போதுமாக்கி கொள்ளுதல். அல்லாஹ் செஞ்சிருக்கான், என் ரப்பு செஞ்சிருக்கான், என் ரப்ப மீறி எதுவும் நடக்கல, என் ரப்புடைய ஏற்பாடு, என் ரப்புடைய திட்டம், என் ரப்புடைய நாட்டம். இப்படி எல்லா விஷயங்களையும் நாம் பொருந்திக் கொள்ள பழகி கொள்வோமேயானால் என்ன நடந்தாலும், மகிழ்ச்சி வந்தாலும், ஆம்பளை பிள்ளையை எதிர்பார்ப்பீங்க, பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கும், அல்ஹம்துலில்லாஹ் என் ரப்புக்கு தெரியும். குடும்பத்துல ஒரு மரணம் நடக்கும், அல்ஹம்துலில்லாஹ் என் ரப்புக்கு தெரியும். யாரை எவ்வளவு நாள் வாழ வைக்கணும், எப்ப மூத்தாக்கணும், என் ரப்புக்கு தெரியும். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா விஷயங்களையும் பொருந்திக் கொள்ளுதல்.
இதை மட்டும் நாம் கொண்டு வந்து விட்டால், அதான் நபி சொல்லிட்டாங்கல்ல, அந்த பொருளாதாரம் தீர்ந்தே போகாது. அப்ப அப்படின்னா என்ன? எப்பயுமே நீங்க நிம்மதியா இருப்பீங்கன்னு அர்த்தம். எந்த நிலையிலும் நீங்கள் கவலைப்பட மாட்டீர்கள். பொருளாதாரம் தீர்ந்தே போகாத பொருளாதாரம் கனாத் என்றால் என்ன பொருள்? இந்த கனாத் உங்களுக்கு வந்து விடுமையானால் நீங்கள் எப்போதும் நிம்மதியாகவே இருப்பீர்கள் என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய பொருளாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்போதும் நம்மை நிம்மதியாக வைத்திருக்கக்கூடிய அந்த கனாத் என்று சொல்லப்படக்கூடிய இந்த உயர்ந்த குணத்தை, உயர்ந்த தன்மையை, உயர்ந்த சிந்தனையை, இந்த செய்தியை நமக்கு சொன்ன நம்முடைய கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நம்முடைய நேசர்களுக்கும் கண்மணி நாயகத்தினுடைய ஒட்டுமொத்த உம்மத்தார்களுக்கும் தருவானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திக. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.